நமக. முருகா சரணம். இனிய சிவபெருமானே உட்கார்ந்து ஓலைச்சுவடியில் எழுதிய சிவபுராணம். அகிலம் காக்கும் தந்தை அண்ணாமலை ஈசனே, என்னை ஆளும் நேசனே, உன் பொற்பாதம் பணிந்து. சிவபுராணத்தின் பெருமைகள். தில்லையில் ஒரு ஆனி மாதம் ஆயில்யம் அன்று சிவபெருமான் அந்தணர் வடிவம் தாங்கி திருநீறு பூசி மாணிக்கவாசகர் தங்கியிருந்த மடத்துக்கு வந்தார். வந்தவர் மாணிக்கவாசகர் பெருமானிடம் மாணிக்கவாசகர் பெருமானிடம் தாங்கள் எழுதிய திருவாசகத்தை நீங்கள் ஒரு முறை சொன்னால் அப்படியே ஓலைச்சுவடியில் எழுதி கொள்கிறேன் என்றார். மாணிக்கவாசகர் அமர்ந்திருந்தபடியே ஐம்பத்தோரு பதிகங்கள் கொண்ட திருவாசகத்தின் அறுநூத்தி ஐம்பத்தெட்டு பாடல்களையும் சொல்ல சொல்ல பெருமான் எழுதி கொண்டார். எழுதி கொண்ட திருவாசகம் அடங்கிய அத்தனை ஓலை சுவடிகளையும் பெருமான் நடராசர் சன்னதி முன் வைத்துவிட்டு மறைந்து விட்டார். மறுநாள் ஆனி மாதம் மக நட்சத்திரத்தன்று ஆயலத்துக்கு ஆலயத்துக்கு வந்த தில்லைவாழ் அந்தணர்கள் எனப்படும் தீட்சிதர்கள் கூத்தப்பெருமான் சன்னதியில் நிறைய ஓலைச்சுவடிகளைக் கண்டு திகைத்து போயினர். ஓலைச்சுவடிகள் அத்தனையும் எடுத்து பார்த்த தீட்சிதர்கள் கடைசி ஓலையில் மாணிக்கவாசகர்கள் சொல்ல அழகிய சிற்றம்பலமுடையான் எழுதியது என கையொப்பம் இட்டப்பட்டிருந்தது. மீண்டும் திகைத்து போய் பெருமான் கருணையே வியந்த அந்தணர்கள் மாணிக்கவாசகர் தங்கியிருந்த இடம் சென்று நடந்தவற்றை கூறி அவரை அழைத்து வந்தார்கள். ஓலைச்சுவடிகளில் உள்ள ஒவ்வொரு திருவாசக பாடலையும் பார்த்து கடைசியில் பெருமானது ஒப்பத்தையும் கண்டு பிரமித்தவராய், ஆம், அடியேன் சொல்ல எழுதப்பட்டதுதான் என்று சொல்லி வந்தது பெருமான்தான் என நினைத்து உள்ளமுருகி கண்ணீர் சொரிந்தார். தீட்சிதர்கள் மாணிக்கவாசகர்களிடம் ஓலைச்சுவடியில் உள்ள திருவாசகத்துக்கு பொருள் கூறுமாறு வேண்டினர். மாணிக்கவாசகர் மந்தகாச புன்னகையுடன் நடன கோலத்தில் இருக்கும் நடராச பெருமானை காட்டி இப்பாடல்கள் அனைத்துக்கும் இவர்தான் பொருள் என்றார். அப்படி மாணிக்கவாசகர் கூறியதும் பெருமான் அருகே ஒரு ஒளி தோன்றியது. அதை நோக்கிய வண்ணம் உள்ளே சென்ற மாணிக்கவாசகர் சிவபெருமானின் சிவபெருமானிடம் இரண்டர கலந்து விட்டார். ஆக ஆனி மகம் மாணிக்கவாசகரின் குரு பூஜை நாள் ஆகும். சிறப்பு. நமச்சிவாய என்னும் ஐந்தெழுத்தில் திருவாசகத்தின் முதல் பதிகமான சிவபுராணம் தொடங்குகிறது. சிறப்பு இரண்டு. சிவபுரமா சிவபுராணத்தின் முதல் ஆறு வரிகள் வாழ்க என முடியும். சிவாய நம, சிவமே ஜெயம், சிவமே தவம், சிவமே என் வரமே, சிவமே சரணாகதி, எங்கும் சிவநாமம் ஒலிக்கட்டும், இப்பிறை இப்பிறவி இனிதே சுவாமி. உலகின் முதல்வன் எம்பெருமான் எம் தந்தை சிவனாரின் இனிய ஆசியுடன் அன்பான வணக்கங்கள். நன்றி.